Welcome back to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நியூ சிலபஸில் இலக்கணத்தில் பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ்ச்சொல் part 3 வீடியோ பார்க்க போகிறோம். ஏற்கனவே part 2 வீடியோ போட்டாச்சு. அதை பார்த்துட்டு இந்த இது வந்திங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, சிலபஸ் படி எல்லாமே ஒன் பை ஒன்னாக போட்டுட்டு வரோம். அதை நீங்கள் போய் பார்த்துட்டு இந்த வீடியோக்கு வாங்க. நீங்கள் TNPSCக்கு படிக்கிறதா இருந்தால் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் போடுற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து வேணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த சேனலில் என்னென்ன வீடியோ போடுறோம்னா RRB, SSC, TNPSC எல்லாத்துக்குடைய நோட்ஸும் போடுறோம். வரிசையாக எக்ஸாமும் அப்டேட் பண்ணுறோம். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த இதில் முன்ன ஃபஸ்ட்டு part 1, part 2 அதில் போட்டாச்சு. அதை தொடர்ச்சியிலேருந்து பார்க்கலாம். 51வது கொஸ்டின் என்னென்னா, பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை கண்டறிக அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பிரிமெண்ட் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. எக்ஸ்பிரிமெண்ட்னா சோதனைன்னு அர்த்தம். நெக்ஸ்ட்டு 52வது கொஸ்டின், இதுவும் பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல். தொங்கான்னா கப்பல்னு அர்த்தம். ஓகேங்களா, ஆப்ஷன் டி தான் கரெக்டு. நெக்ஸ்ட்டு 53வது கொஸ்டின், சரியான தமிழ் சொல் கண்டறிக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கன்வேயர் பெல்ட் அப்படின்னா ஊர்த்தி பட்டை, ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. நெக்ஸ்ட்டு லம்சம் தமிழாக்கம் தருகன்னா திரட்சி தொகை அப்படின்னா திரட்சி தொகை, அதான் answer option A. Next question பார்க்கலாம் வாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் வந்து பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்கள் கேட்டிருக்காங்க. சரியான இணையை தேர்ந்தெடுக்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஜனப்பிரளயம் அப்படின்னா மக்கள் வெள்ளம், அதான் கரெக்டு, ஆப்ஷன் சி. ஓகேங்களா. நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். 57வது கொஸ்டின், பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை கண்டறிக அப்படின்னு கேட்டிருக்காங்க. சாவினா திறவுகோல், ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. இதில் வந்து போலீஸ் ஸ்டேஷன், அதுக்கு வந்து தமிழாக்கம் கேட்டிருக்காங்க. போலீஸ் ஸ்டேஷன்னா காவல் நிலையம் அப்படின்னு அர்த்தம். 59வது கொஸ்டின், கப்பித்தான் அப்படின்னா என்னன்னா தலைமை மாலுமி அப்படின்னு அர்த்தம். ஆப்ஷன் சி தான் கரெக்டு. 60வது கொஸ்டின், சிவிங்கம் தமிழ் படுத்துக அப்படின்னா ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. நெக்ஸ்ட்டு 61வது கொஸ்டின், மேகசின்னா பருவ இதழ், ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. 62வது கொஸ்டின் என்னென்னா ஆர்டர். ஓகேங்களா, ஆர்டர்னா கட்டளை, எல்லாத்துக்குமே தெரியும், ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. 63வது கொஸ்டின் என்னென்னா இதில் பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்கள் கேட்டிருக்காங்க. நாமகரணம் அப்படின்னா பெயர் தான் அர்த்தம், ஆப்ஷன் பி தான் கரெக்டு. 64வது கேள்வி என்னென்னா பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை கண்டறிக அப்படின்னு கேட்டிருக்காங்க. மதுரவசனி அப்படின்னா அறம் வளர்த்த நாயகி. ஓகேங்களா, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது கேட்பாங்க. வெப்சைட்னா இணையதளம், ஆப்ஷன் பி தான் கரெக்டு. நெக்ஸ்ட்டு 66வது கொஸ்டின், பிறமொழி சொற்களை கலவாத தொடரை கண்டறிக. அதில் என்னென்னா கணியன் பள்ளி முடிந்து வீடு திரும்பினான், அதில் தான் பிறமொழி சொற்களே இல்லை. மற்ற எல்லாம் காலிங் பெல்னா பிறமொழி சொற்கள், எல்லாத்துலேயுமே பிறமொழி சொற்கள் கலந்துருக்கு. அப்போ ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின் வாங்க பார்க்கலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் என்னென்னா 67வது கொஸ்டின், பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல் டெம்பெஸ்ட் அப்படின்னா பெருங்காற்று. ஓகேங்களா? ஆப்ஷன் சி தான் கரெக்டு. 68வது கொஸ்டின், பஸ் ஸ்டாண்டுனா பேருந்து நிறுத்தம். ஆப்ஷன் சி தான் கரெக்டு. நெக்ஸ்ட்டு 69வது கொஸ்டின், பிளே கிரவுண்டுனா விளையாட்டு திடல். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல் ஆடிட்டர்னா பட்டய கணக்கர். ஆப்ஷன் சி தான் கரெக்டு. நெக்ஸ்ட்டு 71வது கொஸ்டின், இன்று ஸ்மார்ட் போன்களை பயன்படுத்துவது அதிகரித்து விட்டது. இதில் ஸ்மார்ட் போனுக்கு தமிழ் சொல் கேட்டிருக்காங்க. ஸ்மார்ட் போன்னா திறன் பேசி. ஓகேங்களா? ஆப்ஷன் டி தான் கரெக்டு. பௌதிகம்னா இயற்பியல். ஆப்ஷன் சி தான் கரெக்டு. நெக்ஸ்ட்டு 73வது கொஸ்டின் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்கள் கேட்டிருக்காங்க. பிறமொழி சொற்கள் கலக்காதது என்னென்னா ஆப்ஷன் டி தான். விரட்டி அடித்து விழிக்க வைத்தது, வையகம் வியக்க வைத்தது. ஓகேங்களா? ஆப்ஷன் டி தான் கரெக்டு. நெக்ஸ்ட்டு 74வது கொஸ்டின் பார்க்கலாம் வாங்க. பிறமொழி சொற்கள் கலவாததை எழுதுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆப்ஷன் டி தான். மற்ற எல்லாத்துலேயுமே பிறமொழி சொற்கள் கலந்துருக்கு. கணினித்துறையில் உங்கள் அறிவை வளர்த்து கொள்ளுங்கள். அப்போ ஆப்ஷன் டி தான் கரெக்டு. நெக்ஸ்ட்டு 75வது கொஸ்டின், பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை கண்டறிக, சரியான இணையை கண்டறிக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. உபசரித்தல்னா அது என்னன்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? உபசரித்தல்னா விருந்தோம்பல். அடுத்தவங்களுக்கு வீட்டுக்கு வந்தவங்களுக்கு எப்படி நம்ம விருந்தோம்பல் பண்ணுறோம் அதான். ஓகேங்களா? ஆப்ஷன் பி தான் கரெக்டு. இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கலாங்க. கடைசி வர பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோவுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.